கடும் மனித உரிமை மீறல்களை எதிர்கொள்ளும் எரித்திரியா கிறிஸ்தவர்கள். கடந்த 2023 எரித்திரியாவில் குழந்தைகள் உட்பட 215 கிறிஸ்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரிலீஸ் இன்டர்நேஷனல் அறிக்கையின்படி 400 விசுவாசிகள் விசாரணை மற்றும் குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லாமல் சிறைப்பிடிக்கப்பட்டனர். இதில் பெரும்பாலானவர்கள் மெய்செரேவா சிறையிலும் மற்றவர்கள் நாடு முழுவதும் உள்ள சிறைகளிலும் அடைக்கப்பட்டனர். மேலும் ஜனவரி முதல் மே மாதங்களுக்கு இடையில் 110 கிறிஸ்தவர்கள் தங்கள் வீடுகளில் இருந்து கைது செய்யப்பட்டனர். 2 வயது குழந்தைகள் உட்பட அநேகர் தங்கள் வீடுகளில் இருந்து அதிகாலை 3 மணி அளவில் கைது செய்யப்பட்டனர் என்று RIயின் குழுவினர் டாக்டர் பெர்ஹானே அஸ்மெலாஷ் கூறினார். எரித்திரிய ஜனாதிபதி ஐசையாஸ் அஃப்வர்கியின் சர்வாதிகார ஆட்சியின் கீழ் 2002 கிறிஸ்தவ மதம் தடை செய்யப்பட்டது. இதன் விளைவாக எந்தவித சட்ட நடவடிக்கைகளும் குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் கிறிஸ்தவர்களை வழக்கமாக கைது செய்ய எரித்திரியா வழிவகுத்தது. கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் சமமாக பிரிந்துள்ள மக்கள் தொகை கொண்ட இந்த நாடு வடகொரியாவில் உள்ளதை போன்ற கடுமையான மத கட்டுப்பாடுகளை எதிர்கொள்கிறது. மேலும் உலக அளவில் 30 நாடுகளில் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுதல் மற்றும் கட்டாய மதமாற்றம் போன்ற நிகழ்வுகளை ரிலீஸ் இன்டர்நேஷனல் எடுத்துக்காட்டுகிறது.
சங்கீதம் 34:17 நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களிலும் நீங்கலாக்கி விடுகிறார் என்று சங்கீதக்காரன் சொல்வது போல, எரித்ரியாவில் கைது செய்யப்பட்ட அனைத்து கிறிஸ்தவர்களின் விடுதலைக்காகவும் குறிப்பாக குழந்தைகளுக்காகவும் ஜெபிப்போம்.
பெண் விவசாயியின் சர்வதேச ஆண்டு 2026. உலக உணவு உற்பத்தியிலும் விவசாய உற்பத்தியிலும் பெண்கள் ஏறக்குறைய சம அளவு பங்களித்து வருகின்றனர். உலக அளவில் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதில் பெண்கள் வகிக்கும் இன்றியமையாத பங்கை கொண்டாட ஐக்கிய நாடுகள் சபை 2026ஆம் ஆண்டை பெண் விவசாயிகளின் சர்வதேச ஆண்டாக நியமித்துள்ளது. இந்த முயற்சி உலக அளவில் விவசாயத்தில் பெண்கள் எதிர்கொள்ளும் சமூக மற்றும் பொருளாதார சவால்களை உலகிற்கு காட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. USDA துணை செயலாளர் அலெக்சிஸ் டெய்லர் 123 நாடுகளின் ஆதரவை பெற்று மே 2024 ஐநா பொது சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த தீர்மானத்தை ஆதரித்து ஏஜென்சியின் தலைமை குறித்து பெருமிதம் தெரிவித்தார். இந்த வரலாற்று தருணத்தில் விவசாயத்தில் பெண்களின் இன்றியமையாத பங்களிப்பை உலகிற்கு அடிக்கோடிட்டு காட்டும் வகையில் ஐநாவின் இந்த சர்வதேச ஆண்டிற்கு நிதியுதவி செய்வதில் முதன்முறையாக அமெரிக்கா முன்னிலை வகித்தது.
உலகெங்கிலும் உள்ள பெண் விவசாயிகளுக்காகவும் உணவு உற்பத்தியில் அவர்களின் பங்கு வலுவூட்டப்பட்டு ஆதரிக்கப்படவும் ஜெபிப்போம். மேலும் பரிசுத்த வேதாகமத்தில் ரூத் தனது விடாமுயற்சியுடன் குணசாலியாக உழைத்து ஆதரவை பெற்றதைப் போலவே நமது பெண்களும் தங்கள் முக்கிய பங்களிப்புகளுக்கு வலிமை, வாய்ப்பு மற்றும் அங்கீகாரம் பெறவும் ஜெபிப்போம்.
ஈராக்கிய சவால்களுக்கு மத்தியில் மலரும் கிறிஸ்தவ நம்பிக்கை. 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஈராக்கின் மத சிறுபான்மையினருக்கு எதிரான ISIS-இன் கொடூரமான தாக்குதல்களால் 1,20,000 கிறிஸ்தவர்கள் மோசூல் மற்றும் சிஞ்சார் போன்ற நகரங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். இஸ்லாமியத்தை ஏற்றுக்கொள், வரி செலுத்து அல்லது அழிந்து போ என்ற கடுமையான உத்தரவு கிறிஸ்தவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த பயங்கரமான உத்தரவு அவர்களுக்கு காயங்களை ஏற்படுத்தியிருந்தாலும் ஈராக் கிறிஸ்தவர்கள் தங்கள் சமூகத்தில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு மனதாக ஆதரவை பெற்று வருகின்றனர். தொடர்ச்சியான சிரமங்கள் இருந்த போதிலும் ஈராக் மக்கள் தொகையில் பெரும்பாலானோர் முஸ்லிம்களாக இருந்தாலும் கிறிஸ்தவ தலைவர்களான சேமான் மற்றும் வாடா ஆகியோர் எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றனர். மேலும் ஈராக் கிறிஸ்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகள் குறித்து ISIS மீது குற்றம் சாட்டினர். 2003 ஆண்டிலிருந்து கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை குறைந்தாலும் கிறிஸ்தவுக்குள்ளாக ஒரு மனதாக அவர்களது சமூகத்தை மீண்டும் வளர்க்க முயற்சிகள் இன்னும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
ஈராக்கிய கிறிஸ்தவர்களின் துன்புறுத்தலுக்காகவும் அவர்களின் சமூகம் மீண்டும் கிறிஸ்துவுக்குள்ளாக ஒருமனதாகவும் இருக்க ஜெபிப்போம். மேலும் வரப்போகிற அச்சுறுத்தல்களிலிருந்து தேவன் அவர்களை பாதுகாக்கவும் ஜெபிப்போம்.
அகதி குழந்தைகளுக்கான கல்வி அணுகலை வலியுறுத்தும் மலேசிய unicef. அகதி குழந்தைகளை மலேசியாவில் பள்ளி அமைப்பில் அதிகாரப்பூர்வ கற்றல் திட்டங்களுடன் சேர்க்க வேண்டும் என unicef வலியுறுத்துகிறது. மேலும் மலேசியாவில் உள்ள 41,000 அகதி குழந்தைகளில் 34% மட்டுமே அரசு சாரா நிறுவனங்களிடமிருந்தும் சமூக குழுக்களிடமிருந்தும் அடிப்படை கல்வியை பெறுகிறார்கள் என்று யுனிசெஃபின் கல்வி நிபுணர் அஸ்லினா கமல் கூறினார். தனியார் பள்ளிகள் அதிக கட்டணத்தையும் கடுமையான விதிமுறைகளையும் கொண்டுள்ள காரணத்தால் பெரும்பாலான அகதி குடும்பங்களால் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப முடியவில்லை. 150 அகதி கற்றல் மையங்கள் இருப்பினும் இதில் 16 மையங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. ஆனால் அங்கும் ஆசிரியர்களின் பற்றாக்குறை குறிப்பிடத்தக்கது. இதனால் ஏறக்குறைய 2/3 பங்கு குழந்தைகள் பள்ளி படிப்பை விட்டுவிடுகின்றனர். ஒவ்வொரு அகதி குழந்தையும் கல்வி கற்பதற்கு தகுதியாவதற்கும் சான்றிதழ்களை பெறுவதற்கும் வறுமை மற்றும் ஒதுக்கீட்டிலிருந்து விடுபடுவதற்கும் சிறந்த கொள்கைகளை ஏற்படுத்த வேண்டும் என்று அஸ்லினா கமல் கூறினார்.
மலேசியாவின் பள்ளி அமைப்பில் அகதி குழந்தைகளை சேர்க்க ஜெபிப்போம். இந்த குழந்தைகள் தரமான கல்வியை பெறுவதற்கும் வறுமையிலிருந்து விடுபடுவதற்கும் ஜெபிப்போம். மேலும் போதுமான வளங்கள், தகுதியான ஆசிரியர்கள், அனுதாப கொள்கைகள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கவும் ஜெபிப்போம்.
உலகளாவிய ஆரோக்கியத்தை மாற்றியமைக்கும் AI. உலக சுகாதார அமைப்பு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸின் உதவியுடன் உலகளாவிய ஆரோக்கியத்தை மாற்றும் என்று கூறியுள்ளது. WHOவின் கூற்றுப்படி AI நோய்களை கணிக்கவும், சிகிச்சைகளை தனிநபருக்கேற்ப வடிவமைக்கவும், நோயாளிகளுக்கு நோயினை பற்றிய கல்வி அறிவினை எடுத்துரைக்கவும் உதவும். 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் சிறந்த கண்காணிப்பு, மருந்து மேம்பாடு, நோயறிதல், சிகிச்சை மற்றும் நோயாளி பராமரிப்பு ஆகியவற்றின் மூலம் சுகாதார பாதுகாப்பை மேம்படுத்துவதில் AIயின் திறனை WHO எடுத்துக்காட்டியது. இதன் மூலமாக சுகாதார சேவைகளை சுலபமாக அணுகக்கூடியதாகவும், பணியாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யவும், செலவுகளை குறைக்கவும் முடியும் என WHO தெரிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸில் மருத்துவ கொள்முதலை எளிமையாக்க AIயை பயன்படுத்தும் மெட்ஹைவ் போன்ற முயற்சிகளுடன் மருத்துவ பாதுகாப்பில் AI பயன்படுத்தப்படுகிறது. இருப்பினும் AIயின் நன்மைகளை முழுமையாக உணர்ந்து கொள்வதற்கு பயனுள்ள நிர்வாகம், நியாயமான அணுகல், ஒழுங்குமுறைகள் மற்றும் முறையான கொள்கைகள் தேவை என்று WHO வலியுறுத்தியுள்ளது. மேலும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துறையால் ஆதரிக்கப்படும் மெட்ஹைவ் வசதிகளுக்கேற்ப சுகாதார பாதுகாப்பு பொருட்களை வழங்கும் செயல்திறனை அதிகரிப்பது மற்றும் செலவுகளை சேமிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது.
உடல்நல பராமரிப்பில் AIயின் நெறிமுறை மற்றும் சிறந்த பயன்பாட்டிற்காக ஜெபிப்போம். நீதிமொழிகள் 2:6 கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும் என்ற இந்த வசனத்தின்படி தேவன் சம்பந்தப்பட்ட அனைத்து தலைவர்களுக்கும் ஞானத்தையும் வழிகாட்டலையும் கொடுத்து நன்மை பயக்கும் முறையில் இந்த AIயின் நெறிமுறை பயன்படுத்தப்படவும் ஜெபிப்போம். இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ray of hope என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.